வணக்கம் நண்பர்களே, இன்று நம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் இரண்டு மனநிலைகளை பற்றி பேசப் போகிறோம். ஒன்று பணக்கார மனநிலை, மற்றொன்று ஏழை மனநிலை. ஒரே சூழ்நிலை, ஆனால் வெவ்வேறு முடிவுகள். ஏன் ஒரு சிலர் மட்டும் வெற்றி பெறுகிறார்கள், மற்றவர்கள் இல்லை? இது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அவங்களோட மனநிலை. பணக்கார மனநிலை கொண்டவங்க டைமை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுவாங்க, புக்ஸை படிப்பாங்க, புதிய விஷயங்களை கற்றுப்பாங்க. ஆனால் ஏழை மனநிலையில் இருக்கிறவங்க டைமை வேஸ்ட் பண்ணுவாங்க, இப்போ வேணாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு தள்ளி வைப்பாங்க. பணக்கார மனநிலை, ஏழை மனநிலை. தோல்வி எப்படி பார்ப்பாங்கன்னா, பணக்கார மனநிலையில் இருக்கவங்க ஒரு தோல்வி வந்துச்சுன்னா இந்த தோல்வியிலேருந்து நம்ம என்னெல்லாம் கற்றுக்கலான்றதை பார்ப்பாங்க. ஏழை மனநிலையில் இருக்கிறவங்க நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம், நம்ம தோல்வியால் தான் நம்மளுக்கு வெற்றிக்கான தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பணக்காரங்க ஒரு விஷயத்த நம்மளால் பண்ண முடியலன்னா அதை பண்ண தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. இதுவே ஏழை மனநிலையில் இருக்கிறவங்க ஒரு விஷயத்த நம்மளுக்கு பண்ண தெரியலனா அதோடு இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது, நம்மளுக்கு ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த அதோட ட்ரை பண்ணாமல் விட்டுருவாங்க. உங்களோட வாழ்க்கையை மாற்ற முதல்ல உங்களோட மனநிலையை மாற்றுங்க. பணக்கார மனநிலைக்கு வாங்க. பணக்கார மனநிலைக்கு வந்தால் உங்களை தேடி ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோவில் இருந்து ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை கற்றுன்னு இருந்தீங்களன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கான வளர்ச்சி பாதையில் நம்மளா கூட இணைஞ்சிருங்க.